சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து பயப்படுகிறாய். நாமும் இதே போல்தான் கஷ்டப்பட வேண்டுமோ என்று பயப்படுகிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழ்ந்து போனாலும், உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென வீழ்ந்து போனாலும், அழுதாலும் அது அவர்கள் கர்ம வினையால் வந்தது என்பதனை உணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் நீ பயப்படாதே. நான் இதுவரை உனது ஆசைகள் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. இரக்க குணம் கொண்டவர்கள் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் தற்காலிக வெற்றியா பெறலாம், ஆனால் இறுதிவரை சபிக்க முடியாது. யாரை பார்த்தும் நீ பயப்பட தேவையில்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை ஏமாற்றுபவர்களோ தாழ்ந்து போனாலும் வீழ்ந்தாலும் அவர்களை பார்த்து நீ பயப்படாதே, நீ கவலைப்படாதே. அவரவர் கர்ம வினை பல நாள் மட்டுமே தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கடவுள் கவலை இல்லாத வாழ்க்கையை யாருக்கும் தரவில்லை. ஆனால் கவலை தாங்கும் மனதின் வலிமையை கொடுத்துதான் இருக்கின்றார். எல்லோரும் அதை தாங்கித்தான் ஆக வேண்டும். பொறுத்தவரை என்னை யார் நாடி வந்தாரோ அவர்களை தேடி நான் போவேன். ஒரு நொடி நினைத்தாலே ஒவ்வொரு ஜென்மமும் அவர்கள் கூடவே நான் இருப்பேன். யார் கஷ்டத்தையும் பார்த்து தமக்கும் அப்படி வந்துவிடுமோ என்று பயப்படாதே. எதுவும் வராது. நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று நீ நம்ப வேண்டும். மற்றவர் படும் கஷ்டத்தை பார்த்து நீ பயப்பட வேண்டிய துளி அவசியமும் இல்லை. அப்பா, நானே சொல்கின்றேன், நீ பயப்பட தேவையில்லை என்று. பயப்படாதே. அள்ளி கொடுக்க நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை நீ கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வரிசைப்படுத்தி வழங்குகிறேன். முழு மனதுடன் நீ வேண்டியதை அனைத்தையும் நான் தருவேன். இந்த விஷயத்திற்காகவும் பயப்படக்கூடாது. நீ கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரமில்லை. ஆனால் நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு நிரந்தரம். கடவுள் நினை. கண்ணீரையோ கவலையோ மற்றவர்களை பற்றியோ யோசிக்காதே. நீ வணங்கும் தெய்வத்தை நினை. உனக்கு எல்லாம் தானாகவே அமையும். கவலை ஓடி இன்பம் ஓடி வரும் உன்னிடம். நீ என்னை மலை போல் நம்பினால் உன்னை எப்பொழுதும் வீணடிக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை மிகப்பெரிய இன்பமயமாக்க மாற்றி உன்னை அதில் நினைய வைப்பேன். சந்தோஷமாக இரு, எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.